உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த வீடியோவில் இந்த வீடுகளில் மகாலட்சுமி ஒருபோதும் தங்க மாட்டார். உங்கள் வீடுகளில் இந்த பிரச்சனைகள் இருக்கிறதா? என்ன மாதிரியான பிரச்சனைகள் இருந்ததுன்னா அந்த இடத்துல மகாலட்சுமி தங்க மாட்டாங்க அப்படின்றத பற்றி பார்க்கலாம். மகாலட்சுமி அப்படின்றவங்க நமக்கு செல்வத்தை வழங்கக்கூடிய தெய்வம் அப்படின்றது நமக்கு தெரியும். செல்வத்துடைய அதிபதி மகாலட்சுமி. ஸோ எந்த இடத்துல பணப்பிரச்சனை இருக்கோ, எந்த இடத்துல அடுத்தடுத்து பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கோ, அங்கே பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி இல்லை அப்படின்னு தாங்க அர்த்தம். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா சில வாஸ்து ரீதியாக சில பிரச்சனைகள் வந்து காரணமாக இருக்குது, வாஸ்துப்படி சரியாக இல்லை அப்படின்னா கூட அங்கேயும் மகாலட்சுமி வந்து தங்க மாட்டாங்க. ஸோ மகாலட்சுமியுடைய அருள் நமக்கு வந்து கிடைக்க வேண்டும் அப்படின்னு சொன்னால் நம்ம இந்து மதத்தில் சில விஷயங்களை வாஸ்து ரீதியாக சொல்லப்பட்டிருக்கு. அதை வந்து நம்ம சின்ன சின்ன மாற்றங்கள் செய்து வரும்போது பண பிரச்சனைகள் தீர்ந்து மகிழ்ச்சி அப்படின்றது நமக்கு நிச்சயமாக கிடைக்கும். இப்போ நிறைய பேர் வீட்டில் பார்த்தீங்க அப்படின்னா எப்போ பார்த்தாலும் கத்திக்கிட்டே இருப்பாங்க. காரணமே இருக்காது. சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட அவங்க வீட்டில் இருந்து அதிகப்படியாக கத்திக்கிட்டே இருப்பாங்க, சத்தம் போட்டுக்கிட்டே இருப்பாங்க. இந்த மாதிரியாக வீட்டில் சண்டை சச்சரவுகள் வருவது, கத்திக்கிட்டே இருக்குது, இந்த மாதிரியான இடங்களை மகாலட்சுமி விரும்புறது கிடையாது. ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய வீட்டில் லக்ஷ்மி தேவி கால் படவே படாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால வீட்டில் கத்திக்கிட்டே இருக்குது, இந்த மாதிரியான விஷயங்களை நம்ம தவிர்த்துக்கிறது அப்படின்றது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா தினமுமே குளிச்சுட்டு சுத்தமான ஆடைகள் அணிந்து கொள்வது அப்படின்றது ரொம்ப நல்லது. அழுக்கு படிஞ்ச ஆடைகளை நம்ம வந்து போட்டுக்கிறது, குளிக்காமல் இருக்கிறது, இதெல்லாமே மகாலட்சுமியுடைய கோபத்துக்கு நம்மளே ஆளாக்கும். அதனால காலையில் எழுந்த உடனே குளிச்சுட்டு மகாலட்சுமிக்கு நீங்கள் பூஜை செய்கிறத வழக்கமாக வச்சுக்கிட்டீங்க அப்படின்னாலே உங்களுக்கு லக்ஷ்மி தேவியுடைய அருள் அப்படின்றது பரிபூர்ணமாக கிடைக்கும். சில பேர் பார்த்தீங்கன்னா வீட்டை சுத்தம் பண்ணுறதுக்கு சோம்பேறித்தனம் பட்டுக்கிட்டே சுத்தமே செய்ய மாட்டாங்க. அந்த மாதிரி வீட்டை சுத்தம் பண்ணாமல் குப்பையாக இருக்குது, ஒட்டடை இருக்குது, தூசி துப்பட்டுகள் வந்து இருக்குது, நீங்கள் சுத்தமே பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்ற பட்சத்தில் அந்த இடத்துல மகாலட்சுமி வந்து வாசம் செய்ய மாட்டாங்க. அதனால காலை மாலை ரெண்டு வேளைகளுமே நல்லா வீட்டை சுத்தம் பண்ணி பூஜை செய்துட்டு வந்தீங்க அப்படின்னா வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல் அப்படின்றது விலகி வீட்டில் நல்ல ஒரு சுபிக்ஷம் அப்படின்றது இருக்கும். அதே மாதிரி வீட்டில் இரண்டு வேளைகளிலுமே கண்டிப்பாக விளக்கு ஏற்றுவதை நீங்கள் ஒரு பழக்கமாக வச்சுக்கிட்டீங்க அப்படின்னாலுமே ரொம்ப நல்லது. முக்கியமாக சாயந்தர நேரத்தில் நீங்கள் வீட்டை வந்து இருட்டாக வச்சுருந்தீங்கன்னா அந்த வீட்டுக்கு வரக்கூடிய லக்ஷ்மி வெளியேறிடுவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அதனால் சாயந்தரம் நேரம் எப்பவுமே வீட்டில் விளக்கேற்றாமல் இருட்டாக வச்சிருக்கிறதை தவிர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி சூரியன் உதயமானதுக்கு அப்புறமும் சரி, அஸ்தமிக்கக்கூடிய நேரத்துலையும் சரி, நம்ம தூங்கக்கூடாது அப்படின்னு சொல்லப்படுது. நிறைய பேர் சூரிய உதயத்தப்போ தூங்குவாங்க. அது வந்து நம்ம த சில பேரால் தவிர்க்க முடியாத காரணத்தினால தூங்குறவங்க இருப்பாங்க. ஆனால் சூரியன் அஸ்தமனமாகக்கூடிய அந்த நேரம் அப்படின்றது இருக்குது பார்த்தீங்களா, அந்த நேரத்தில் நம்ம தூங்குறது நிச்சயமாக லக்ஷ்மி தேவியின் கோபத்தை நமக்கு பெற்றுக் கொடுக்கும். இந்த மாதிரி இருக்குன்னா அதை நீங்கள் தவிர்த்துக்கிறது அப்படின்றது ரொம்ப நல்லது. இதனால் உங்கள் பண பிரச்சனைகள் எல்லாமே நீங்கி பொருளாதார ரீதியாக உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் அப்படின்றது கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னா மறக்காம உங்கள் நண்பர்கள் கூட பகிர்ந்துக்கோங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு என்னுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.